வணக்கம் அன்பு நண்பர்களே, உங்களுக்கெல்லாம் முடிவெட்ட முடியாது, சலூன் கடையில் சாதிய தீண்டாமையா? ஆரூருக்கு அருகே பட்டியலினத்தவருக்கு முடி திருத்தம் செய்ய முடியாது என சாதிய மனோபாவத்துடன் வெளியில் அனுப்பிய சலூன் கடை உரிமையாளர். இது தொடர்பான வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தருமபுரி மாவட்டத்தில் சாதிய தீண்டாமை வெளிப்படையாக இன்னமும் புகைந்து கொண்டுதான் இருக்கிறது. சமீபத்தில் ஆரூருக்கு அருகேயுள்ள மாரப்ப நாயக்கன்பட்டி கிராமத்தில் விவசாய வேலைக்கு சென்ற பட்டியலின பெண்களுக்கு தேங்காய் கொட்டாங்குச்சியில் டீ வழங்கப்பட்டது. வீடியோ வெளியான நிலையில் சாதிய மனோபாவத்துடன் கொட்டாங்குச்சியில் டீ கொடுத்த மாமியார் மருமகள் இருவருக்கும் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டனர். இதைத் தொடர்ந்து ஆரூருக்கு அருகே அரசு பேருந்திலும் சாதிய தீண்டாமை நடந்தேறியது. ஆரூர் நவலை கிராமத்தைச் சேர்ந்த 59 வயதாகும் பட்டியலின பெண் ஒருவர் அந்த கிராமத்தின் பேருந்து நிறுத்தம் பகுதியில் மாட்டிறைச்சி சுக்கா பக்கோடா விற்பனை செய்யும் கடை நடத்தி வருகிறார். இதை கவனித்து வந்த உள்ளூர் அரசு பேருந்தின் ஓட்டுநர் நடத்துனர் இருவரும் அந்த பெண்ணை பேருந்தில் ஏற்றிச் செல்ல அனுமதி மறுத்துவிட்டதால் அங்கேயும் பதட்டமான சூழ்நிலை நிலவி வந்து கொண்டிருந்தது. ஒருமுறை மாட்டிறைச்சியை தூக்குவாளியில் வாங்கி கொண்டு அரசு பேருந்தில் ஏறி பயணம் செய்த அந்த பெண்ணை மிக மோசமான வார்த்தையால் திட்டி நடுவழியிலேயே இறக்கிவிட்டு சென்றனர். இந்த இரண்டு சம்பவங்களின் சூடு அடங்குவதற்குள் ஆரூருக்கு அருகே சலூன் கடையில் சாதிய தீண்டாமை நடந்தேறிய அதிர்வை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆரூர் கீரைப்பட்டி கிராமத்தில் யோகேஷ் என்பவர் யோகேஷ் பியூட்டி சலூன் என்ற பெயரில் முடி திருத்தம் செய்யும் கடை நடத்தி வந்து கொண்டிருக்கிறார். கடந்த மே மாதம் 9ஆம் தேதி இவரது கடையில் முடி வெட்டுவதற்காக கவுப்பாறை பகுதியைச் சேர்ந்த பட்டியலின இளைஞர் ஒருவர் சென்றிருக்கிறார். அவரை பார்த்ததும் காலனி ஆட்களுக்கு முடிவெட்ட முடியாது என்று சொல்லி வெளியே போக சொன்னாராம் யோகேஷ். இதையடுத்து பட்டியலின இளைஞர் தனது பகுதிக்கு சென்று நடந்ததை கூறி நண்பர்களை அழைத்து வந்து காரணம் கேட்டிருக்கிறார். அப்போது அங்கு வந்த சலூன் கடை உரிமையாளர் யோகேஷின் தந்தை கருப்பன் என்பவரும், ஊர் பிரச்சனை இருக்கு, உங்களுக்கெல்லாம் முடி வெட்ட முடியாது, அதோ அங்க ஒரு கடை இருக்கு, அந்த கடையில போய் முடி வெட்டிக்கோங்க, அவர் வெட்டுனா அதுக்கப்புறம் நாங்களும் முடி வெட்டுறோம், நாங்க சொல்றத செல்போன்ல படம் பிடிச்சாலும் எதுவும் பண்ண முடியாது, போலீஸே வந்து சொன்னாலும் உங்களுக்கு முடி வெட்டி விட மாட்டோம், நீங்க போய் எங்க மேல கேஸ் கொடுங்கப்பா அப்படின்னு அவருடைய தந்தையும் சொல்லியிருக்காரு. அதற்கு பட்டியலின இளைஞர்கள் அந்த கடைக்கு போங்க, இந்த கடைக்கு போங்க அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது, எங்களுக்கு விருப்பமான கடையில தான் நாங்க முடி வெட்டுவோம், 50 ரூபாய் வாங்குறீங்க அப்படின்னு சொல்றாங்க, நாங்க 200 ரூபாய் கொடுக்குறோம், வெட்டி விடுங்க, இல்லைன்னா ஏன் வெட்ட முடியாது அப்படிங்கிற சரியான காரணத்தை சொல்லுங்க அப்படின்னு தொடர்ந்து கேள்வி எழுப்பியதால் இருதரப்புக்கும் இடையே வாக்குவாதம் முற்றி சண்டையாக மாறியது. இது தொடர்பாக செல்போனில் பதிவு செய்யப்பட்ட வீடியோவும் சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பாதிக்கப்பட்ட பட்டியலின இளைஞர்கள் தரப்பில் ஆரூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தமிழ்நாட்டில் அந்த காலம் தொட்டே இந்த காலம் வரைக்கும் ஜாதிய பாகுபாடுகள், ஜாதிய படிநிலைகள், வர்ணாசிரம தர்ம கோட்பாடுகள் இவை எல்லாமே அடியோடு அழித்து ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு நிறைய பேர் முயற்சி பண்ணி அதை வந்து சுத்தமா மாத்திக்கிட்டு இருக்காங்க. நிறைய திராவிட மற்றும் தமிழ் தேசிய தலைவர்களும் இதுக்கு தூண்டுகோலா இருக்காங்க. அந்தந்த பகுதி மக்களுமே ஜாதிய வட்டத்துக்குள்ள இருந்து வெளியில வரதை நம்மளால பார்க்க முடியுது. ஆனாலும் தருமபுரி மாவட்டத்தில் தொடர்ச்சியா நடந்துட்டு வர இது போன்ற சம்பவங்கள், ஜாதிய தீண்டாமை, வர்ணாசிரம படிநிலை இன்னும் அடியோட முழுமையா அழியல அப்படின்னு நமக்கு இது நினைவுபடுத்துது. இந்த நிலைமை முற்றிலும் மாறணும். இதை பத்தி உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பொன்னியின் செல்வன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.